வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா தென்னம்பிள்ளை வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த காண்டாமிருகம் வண்டு தென்னம்பிள்ளையை விட விட்டு விட்டு சி விட்டு வைக்க மாட்டேங்குது. அது கடித்து கடித்து போடுது. அது எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆ பார்க்கலாம்மா. எப்படிம்மா பண்ணுவாங்க? சரி பண்ணுவாங்க?
ம் சொல்கிறேம்மா, பொறுமையாக இருந்து பாரு அது எப்படி சரி பண்ணுறதுன்னு. நம்ம ஒரு முப்பது கன்று வச்சுருக்கோமா, அந்த முப்பது கன்று வளர்த்தங்காட்டியே இதுக்கு தென்னம்பிள்ளைன்னு ஏன் பேர் வந்ததுன்னு எனக்கு இப்போ தான் புரியுது.
ம். ஏம்மா?
பிள்ளைங்களை வளர்த்துறது கூட அவ்வளோ கஷ்டம் இருக்காது. ஆனால் அந்த தென்னம்பிள்ளையை வளர்த்துறது இருக்குது பாரு. நானும் தென்னம்பிள்ளை வச்சா தண்ணி விட்டா போதும் கன்று வந்துடும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன்.
ஆ உங்களுக்கு அவ்ளோ ஈஸியா வேல முடிஞ்சிரும்னு நெனச்சிருக்கீங்களா பார்த்தீங்களாம்மா?
ஐயையோ, ஆ த என் தண்ணி விட்றதே கஷ்டந்தாம்மா. தண்ணி விட்றதும் அது சுற்றியும் வெட்டி எடுக்கிறதே க கஷ்டம்தான். அது அந்த மாதிரி வேலை செஞ்சால் போதும்னு நான் நினச்சேன். ஆனால் இங்கே பாருங்கள் எந்த மாதிரி எல்லாம் கடிச்சு வச்சுருக்குன்ட்டு. அந்த குருத்து கடிக்கையில் அந்த குருத்து வெளியே வரையில் இந்த மாதிரி ஆயிடுது. நானும் இந்த வண்டு இப்படியே கடிக்குதே அப்படின்ட்டு மெடிக்கலில் போய் சொல்லி ஒரு டானிக் மாதிரி கொடுத்தாங்க. அது தண்ணியில் கலந்து ஊற்றுனேன். அது ஒரு மூணு மாதத்துக்கு தாம்மா கேட்குது. மறுக்கா திரும்ப திரும்ப இப்படியே கடிக்குது. அப்போ தான் என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, இந்த மாதிரி வண்டு கடிச்சதுன்னா உப்பு க சாப்பாட்டுக்கு போடுறோங்கள்ல கல்லுப்பு இருக்குங்கள்ல, அந்த கல்லுப்பு குருத்து குருத்துக்கு இந்த வண்டு கடிச்ச பக்கம்லாம் எடுத்துட்டு அந்த குழி வழியாக போட்டுறணுமாம்மா. போட்டிங்கன்னா அந்த உப்பு கரைஞ்சி அந்த தண்ணியாகப்பட்டது வந்து எல்லாம் அந்த குருத்துலையெல்லாம் இறங்கி கசப்பாயிருங்களாம். கசப்பானால் அந்த வண்டு கடிக்காதாம்.
ஓ! அப்படியாம்மா?
ம் அந்த வண்டுக்கு கூட அந்த குருத்தில் டேஸ்ட் இருக்குதுன்னு தெரியுது.
சூப்பர்மா.
டேஸ்ட் இருக்கிறது இல்லாதது தெரியுது.
<laughs> ஆமாம்மா.
ம் அதுக்கு தான் பேர் அதுக்கு காண்டாமிருகம். இந்த தென்னம்பிள்ளைக்கு பிள்ளைன்னு பேர் வச்சுருந்துருக்காங்க. பெரியவங்க எதுவும் சும்மா சொல்கிறதில்ல. இங்கே பாருங்கள், நிஷாமாவே களத்தில் இறங்கிட்டாங்கங்கிற மாதிரி எனக்கு எட்டில் மரம் வளர்ந்துருச்சு. அதனால் நிஷாமா போட சொன்னால் அவங்க போட்டாங்க. இங்கே பாருங்கள், இப்படி கடிச்சு மர மரத்தவே நாசம் பண்ணி வச்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.